வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா விடாமுயற்சியான புதுசாக வந்து அப்டேட் தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மியூசிக் முதல் ரிலீஸ் தேதி வரைக்கும் முக்கியமான அப்டேட் வந்து வெளியிடப்பட்டிருக்காங்க. இது வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து அஜித் ரசிகர்கள் மத்தியில் வந்து பெரிய குஷியாக வந்து இருக்குது. நல்லா சந்தோஷமாக வந்து எல்லாம் வந்து ஹாப்பியாக வந்து இருக்கிறாங்க. அதனால் அந்த அப்டேட் வந்து என்றைக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஜித் நடிப்பில் வெளிவர இருக்கும் விடாமுயற்சி படத்தின் அப்டேட்டுக்கு ரசிகர்கள் பல நாட்களாக காத்திருக்கும் நிலையில் எக்கச்சக்க தகவல் வந்து தற்போது வந்து வெளியாக இருக்குது. இதை கிட்டத்தட்ட ரசிகர்கள் வந்து செம்ம குஷியில் வந்து இருக்கிறாங்க. தமிழ் மகிழ் திருமேனி இயக்கத்தில் லைகா புரோடக்ஷன் தயாரிக்கும் படம் தான் விடாமுயற்சி. இப்படத்தில் வந்து அஜித், ஆரம், அர்ஜுன், த்ரிஷா ஆகியோர் வந்து முக்கிய வேடத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரே நாளில் நடிக்கும் இந்த படத்தோட கதையாக இருக்கும் என்று வந்து கூறப்படுறாங்க. பல நாட்களாக அஜித்துடன் காத்திருந்த படக்குழு 2 மாதங்கள் தான் ஷூட்டிங்கில் வந்து இருக்கிறாங்க. இருந்தும் அர்ஜய் பைனான்ஸும் தற்போது வந்து ஏற்படும் பனிமழை காரணமாக வந்து படப்பிடிப்பு வந்து நடத்த முடியாத நிலையில் வந்து இருக்கிறாங்க. இதனால் படக்குழு வந்து முதற்கட்ட ஷூட்டிங்கில் வந்து முடித்து விட்டதாம். அடுத்த கட்ட படப்பிடிப்பு வந்து ஜார்ஜியாவில் நடக்கும் என கூறப்படுறாங்க. மேலும் ஆதிக் ரவிச்சந்திரனுடன் படத்தில் அஜித் இணைய இருப்பதால் படத்தின் ஷூட்டிங்கை பிப்ரவரிக்கு முடிக்க படக்குழு வந்து திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியிருக்குது. மேலும் வந்து விடாமுயற்சி ஃபர்ஸ்ட் லுக் வந்து பிப்ரவரி 2ஆம் வாரத்தில் வந்து வெளியாக இருக்கிறது. அதற்கான ஷூட்டிங்கும் முடிந்து விட்டதாம். இப்படத்திற்கு வந்து அனிருத் வந்து 5 பாடல் வந்து இசைத்திருக்கிறார். இதில் ஒரு பாடல் வந்து ஆளுமா டோலுமா என்ற குத்து பாடலாக இருக்கும் என கூறுறாங்க. அது மட்டுமா இப்படத்தில் வந்து சுப்ரீம் சுந்தரி ஆக்ஷன் காட்சிகள் பெரிய பிளாக் போஸ்டாக வந்து அமைஞ்சிருக்கு. கடைசியாக ஹைதராபாத்தில் வந்து கிட்டத்தட்ட படப்பிடிப்பு வந்து முடிந்து விட்டதாக கூறப்படுறாங்க. ஏப்ரல் இறுதியில் வந்து விடாமுயற்சி வந்து ரிலீஸ் செய்யவும் படக்குழு வந்து திட்டமிட்டிருப்பதாக தகவல் வந்து அஜித்தின் லேட்டஸ்ட் டிக்கல்ஸ் வந்து வேறு ரிலீஸாக வந்து ரசிகர்கள் வந்து குசிப்படுத்தி வருவது தான் இப்போதைய ஹைலைட்டாக வந்து அமைஞ்சிருக்குது.
இதைத் தொடர்ந்து
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து விடாமுயற்சியோட அப்டேட் வந்து அடுத்தடுத்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இனிமே உள்ள எல்லா அப்டேட்டும் வந்து நம்ம வந்து போடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஒவ்வொரு நிமிஷம் வந்து பொறுமையாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து தெளிவாக வந்து புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.